எப்படி தனிப்பட்ட முயற்சியில் நம்ம நிதானத்துக்குள்ளே போகணும், நிதானத்தை நம்ம நிலை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம பயிற்சி எடுத்தால் கூட சாத்தியப்படாமல் போயிடும். அது சிவனை நோக்கி சிவ பயணத்தில் நீ பயணம் பண்ணால் மாத்திரம்தான் அதை கூட நீ பின்பற்ற முடியும்.
எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும்.
இல்லை, எடுத்து சொல், சிவனை நோக்கி பயணம் பண்ணாதான் உனக்கு ஒருத்தன் சொல்கிறதுக்கு வந்து சேருவான்.
அவரே அனுப்பிடுவாரு.
சிவனுடைய இது இல்லாமல் உனக்கு எவனும் கிடைக்க மாட்டான். புரிஞ்சதா? அப்போது அந்த சிவனை வந்து எப்படின்னா நேசிக்க கற்றுக்கிறோம். அதி தீவிரமாக நேசிக்கணும் சிவனை மாத்திரம். எப்படி சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு 20 வயசில் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி லவ் பண்ணுவாங்க, அது நேசிக்கிறத நம்ம லவ்னு வச்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு சிவனை நேசிக்கணும். சதா நேரமும் நம்ம சிவனுக்குள்ளே இருந்தோம்னு வச்சுக்கயேன், அப்போ தான் உனக்கு வழிகாட்டுதலுக்கு ஒருத்தனை பிடிச்சி அனுப்புவாங்க. போடா, அவன் சும்மா தேடிக்கிட்டு தேடுறான், அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு வா, எப்படி அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுவாங்க. ஆனால் நம்ம நிற்கிறோமா?
இல்லை.
பயமுறுத்தி விட்ருவாங்க. ஏய், சிவனை பிடிச்சிட்டு போனீங்கன்னா நீ ஓட்டையாண்டி ஆயிடுவான்னு சொல்லி பயமுறுத்திடுவாங்க.
அப்படிதான் சொல்றாங்க.
பொண்டாட்டி வச்சிருக்க முடியாது, புள்ள வச்சிருக்க முடியாது, சொத்து வச்சிருக்க முடியாது, நீ ஓட்டாண்டியா தெருவில் தாண்டா தெரியணும் அப்படிம்பாங்க.
அவரை மட்டும் கும்பிட்டுறாத அப்படிம்பாங்க.
அது இல்லை, அது பொய்யான தகவல். இப்போது கிட்டத்தட்ட எனக்கு 63 வயசு முடிஞ்சு போச்சு. 64 ஆரம்பமானது. 34 வயசு முடியும் போது, 35 ஸ்டார்ட் ஆகும்போது நான் சாமிகிட்ட போய் சரணாகதி அடைகிறேன். சரியா? அப்போ 35லேருந்து 36ன்னு வச்சுக்கிருவோமே, அதில் ஒரு 5 என்ன சாமி? இப்போ 63. எத்தனை வருஷம் ஆச்சு சாமி? கொஞ்சம் கணக்கு போடுறதுல நான் கொஞ்சம் தப்பு போடுங்க, சொல்லுங்க பார்ப்போம்.
30 வருஷம் ஆச்சு.
27.
27.
37 வருஷம் ஆச்சு. என்ன ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்கிறீங்க?
அது எப்படி சொல்றீங்க?
நீங்க வந்து 35 வயசுல போய் சேர்ந்தீங்க.
36 வயசு வரை அங்கே போய் சேர்ந்தீங்க.
36லேருந்து கணக்கு வச்சுக்கப்பா.
ஆ.
63ன்னா 27 வயசு, 27 வருஷம்.
ஆஹா, 30 வயசு தான். 30 வருஷம் ஆகுது.
அதாவது அப்படின்னா சாமிக்கு 68 வயசு, 66.
66 தானே? ஆறு 36.
ஏ பைத்தியக்காரி, 33 வருஷம் ஆச்சு.
உங்களுக்கு 67, 66 60.
63 தான் சொல்கிறாங்க சாமி.
64ன்னு வச்சுக்க. ஏன்?
64 இருந்தாலுமே கம்மியாக தானே சாமி ஆகும்.
சரி சரி, 28 வச்சுக்கோ.
28 வருஷம் ஆகும் சார்.
எனக்கு தெரியும்.
36 வயசுல போய் சேர்ந்துருக்கேன்.
36. சாமிகிட்ட போய்
36 சொன்னாங்க சாமி. 36 வயசுல ஐயா கிட்ட போனேன்.
35 முடிஞ்சு 31 ஸ்டார்ட், 36 ஸ்டார்ட்டு.
போனாங்க. இப்போ வயசு அவங்களுக்கு 64 வயசு.
28 வருஷம் ஆகும்.
இப்போ 28 வயசு.
28. 28.
28 வருஷம் ஆச்சுன்னு.
இதுக்கு இவ்வளோ நேரம் யோசனை பண்ணுறீங்க. ஒரு 28 வருஷம்.
அதான்
90 கண்டிப்பாக
நான் 36.
ஏதாவது நாங்கண்டு வருஷத்தை மறந்துருக்கோம்னா என்னன்னு தெரில.
28 வருஷம்.
இப்போ பயிற்சி வருஷத்தும் நான் பயணம் பண்ணது சேர்த்தா கூடும்.
கூடு.
19 வருஷம் பயிற்சி,
ம்.
இப்போ 20 வருஷம் தனிச்சா இயங்கியிருக்கேன்.
39.
அப்போதான்
இது கூடும். இப்படி பார்த்தா கூடும்.
கூடு.
39.
10 வருஷம் டிஃபரன்ஸ் சொல்லு. 10 வருஷம் டிஃபரன்ஸ் சொல்லு.
டிஃபரெண்ட் வருது.
11 வருஷம்.
ஆனால் என்னுடைய கணக்கு இதுதான் கரெக்டு.
ம்.
பயிற்சி எடுத்த கணக்கும் நான் பயணம் பண்ணது தான் கரெக்டு. ஆனால் ரெண்டாம் கட்டத்தில் நான் சாமிக்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சேன்னு சொல்லி என்னுடைய இது. அப்போ ரெண்டாம் கட்டம்னா எப்போ? 33லேருந்து வரணும், 36ல் நம்ம உள்ளே போயிருக்கிறோம் அப்படின்னு அந்த கணக்கு.
33.
ஆனால் பயிற்சியும் இதுவும் ஒன்றா சேர்த்தா சாமி சொன்ன மாதிரி 10 வருஷம் போதும்.
கூடு.
சரியா? சரி, 10 வருஷம் குறையா கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்மள என்ன கழுத்துவா பிடிக்க போகிறாங்க யாரும்? என்ன சாமி?